ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Dhulhaj channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு லிப்ஸ்டிக்கோடைய ரிவ்யூ தாங்க. அதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதுதாங்க அந்த lipstick. ஸோ இதோடைய lipstick நேம் வந்து ரொமான்டிக் பியர் அப்படின்னு சொல்லுவாங்க. தென் இது ஒரு லாங் லாஸ்டிங் லிப்ஸ்டிக்கும் கூட. இது வந்து நிறைய ஃப்ளேவர்ஸில் கிடைக்கிது. நான் வச்சுருக்கிற ஃப்ளேவர் வந்து வாட்டர் மெலான் ஃப்ளேவரு. கலரிங் வந்து நிறைய கலர்ஸ் அஃபோர்டபுளாக இருக்குது. Then orange, red, peach colours, some of the colours வந்து இதில் வந்து இருக்குது. ஸோ இது வந்து 15 கிராமு. நான் வந்து இதில் எவ்வளோக்கு வாங்கினேன் அப்படின்னா 280 ருபீஸ்க்கு நான் வாங்கினேன். தென் ஆன்லைனில் தான் நானும் வாங்கினேன். இதை வந்து நீங்கள் எல்லாருமே பார்த்துருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது அதிகமாக டிக்டாக்ல தான் நம்ம அதிகமாக பார்த்துருப்போம். இது வர்த்தா இல்லையான்னு வாங்க பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இது வந்து ஒரு லிக்விடான ஒரு டெக்ஸ்சரில் தான் இருக்கும் பாருங்கள். இது வந்து டார்க் ரெட் கலர், அதாவது பிளட் கலரில் இருக்கும், அந்த அளவுக்கு ரெட் இது. ஆனால் நம்ம இதை பீல் ஆஃப் பண்ணினோம், அதோடைய அந்த இதை வந்து பீல் பண்ணணும் அப்படின்னு பார்த்தோன்னா லைட் பிங்க் கலர் வருது பாருங்கள். நம்ம போட்டாச்சு. இதை வந்து ஒரு 5 மினிட்ஸ் இல்லைன்னா மேக்ஸிமம் 5 மினிட்ஸ் போதும். 5 மினிட்ஸ் இருக்கட்டும். அப்படியே ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படியே ட்ரை ஆயிரும். உங்களுக்கு இந்த lipstick பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே வந்து லிங்க் கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷனில், மறக்காமல் உங்களுக்கு வேணா வாங்கிக்கோங்க. ஸோ ஆன்லைனில் வந்து நல்ல ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் இருக்குது பாருங்கள். நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகணும். நம்ம கையில் சுத்தமாக ஒட்டவே இல்லை. இப்போ பாருங்கள், இப்போ நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை வந்து ரிமூவ் பண்ணிடலாம். தென் லைட் பிங்க் கலரில் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். லிப்ஸ்டிக்கில் நம்மலாம் போட்டோன்னா ஸோ கொஞ்ச நேரத்தில் அது போயிடும். பட் இது யூஸ் பண்ணோன்னா நம்ம லாங் லாஸ்டிங், அதாவது 24 ஹவர்ஸ் வரையும் நம்ம லிப்ஸ்டிக்கில் இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ லைட் பிங்க் கலரில் தான் உங்களுக்கு இருக்கும் பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். ஸோ சூப்பர்பான ப்ராடக்ட். நான் எவ்வளவோ அழுத்துறேன், பரப்பு என் கையிலேருந்து போவே இல்லை பாருங்கள். ஸோ செம்ம ப்ராடக்ட்டுன்னு சொல்லலாம். இதை வர்த்து தாங்க இது. மறக்காமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். மேலும் ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள்.
இன்னும் மேலும் இதே மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு அப்லோட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் என் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.